வணக்கம் நண்பர்களே, Creative Jaffna யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் உலகின் அதிசயமான இயற்கை நிகழ்வுகளைப் பற்றி நீங்கள் அறிய விரும்பும் ஓர் அற்புதமான இடங்களை காணவிருக்கிறீர்கள். இந்த வீடியோவில் நரகத்தின் வாயில் என அழைக்கப்படும் டெர்வெஜே பகுதியின் வினோதமான தீவாயு களஞ்சியத்தையும் அதன் பின்னணி கதை மற்றும் ஏன் அது உலகளாவிய சுற்றுலா ஈர்ப்பு மையமாக மாறியது என்பதை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இதைத் தவிர இயற்கையின் அற்புதங்களை ஆச்சரியமடைந்து பார்க்க தயாராக இருங்கள். மார்னிங் குளோரி மேகங்கள், MorningGloryClouds. மார்னிங் குளோரி மேகங்கள் மிகவும் அரியவை மற்றும் அவை ஒழுங்காக தோன்றக்கூடிய ஒரே இடம் கார்பெண்டேரியா வளைகுடா. இந்த மேகங்கள் சுருள் மேகங்களின் வரிசையை உருவாக்கி தரையில் இருந்து 100 முதல் 200 மீட்டர் உயரத்தில் 10 முதல் 20 மீட்டர்ஸ் பெர் செகண்ட் வேகத்தில் பயணிக்கின்றன. இவை தனித்து தோன்றலாம் அல்லது 10 சுருள் மேகங்களாக வரிசையாக தோன்றலாம். மேகங்கள் நகரும் போது முன்புறத்தில் புதிய மேகம் உருவாக பின்புற மேகம் மறைந்து விடுகிறது. இந்த நிகழ்வு முதன் முதலாக 1942ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய இராணுவ விமானிகள் மூலம் பதிவு செய்யப்பட்டது. இரத்த மழை, BloodRain. இரத்த மழை அல்லது செம்மழை என்பது மழை செவ்வண்ணமாக தோன்றும் ஒரு தனிப்பட்ட இயற்கை நிகழ்வு. இதற்கு காற்றில் பறக்கும் பச்சை ஆல்கே துகள்களே காரணம். இது அதிகமாக இந்தியாவின் கேரளாவில் காணப்படுகிறது. முதல் முறையாக 1896ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட இந்த நிகழ்வு 2001ஆம் ஆண்டு முக்கியமாக ஆய்வு செய்யப்பட்டது. இதே போன்ற நிகழ்வு 2012ஆம் ஆண்டு இலங்கையிலும் நடந்தது. ஆரம்பத்தில் இது பல மூடநம்பிக்கைகளுடன் தொடர்புபட்டிருந்தாலும் பின்னர் கொடுக்கப்பட்ட விஞ்ஞான விளக்கம் இதை விளங்கிக் கொள்ள உதவியது. மிகப்பெரிய நீலக்குகை, த GreatBlueHole. மிகப்பெரிய நீலக்குகை என்பது பாலஸ்தீன கரையோரத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய கடல் துளை. இது சுமார் 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாகியது என்று நம்பப்படுகிறது. புகழ்பெற்ற நீர்மூழ்கும் வீரர் ஜாக்குஸ்டூ இதை உலகின் சிறந்த 5 நீர்மூழ்கல் இடங்களில் ஒன்றாக அறிவித்தார். இதன் உருவாக்கம் குறைந்த கடல் மட்டத்தால் உருவான காஸ்ட் சுண்ணாம்புக்கல் அமைப்புகளாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஒளி பிரகாசிக்கும் சிவப்பு ஏரி, the bright red LakeNatron. தான்சேனியாவில் அமைந்துள்ள லேக் நேட்ரன் என்பது ஒரு பிரகாசமான சிவப்பு நிற ஏரி ஆகும். இது எரிமலை செயல்பாடுகள் மற்றும் உயர் அளவிலான தாதுக்கள் மற்றும் உப்பு சேர்க்கை என்பவற்றால் உருவாகியுள்ளது.
அருகிலுள்ள எரிமலை காரணமாக இந்த ஏரியின் வெப்பநிலை 140 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை உயரக்கூடும். ஏரியின் சிவப்பு நிறத்திற்கு உப்பு மிகுந்த நீரில் தங்கி வளரும் ஹேலோர்கியா என்ற மைக்ரோ ஆர்கானிசமே காரணமாகும். உல்லாச பயணிகள் அதன் பிரமாண்டமான சிவப்பு நிறத்திற்காக மட்டுமின்றி கற்களாக மாறியுள்ளது போல தோன்றும் உயிரின எச்சங்களை பார்க்கவும் வருகிறார்கள். இது ஒரே நேரத்தில் மிரட்டலாகவும் அழகாகவும் தோன்றும் ஒரு இயற்கை காட்சியாக உள்ளது. நகரும் கற்கள். த SailingStones. நகரும் கற்கள் அல்லது செயல்படும் பாறைகள் பொதுவாக கலிபோர்னியாவின் டெத் வேலி தேசிய பூங்காவில் காணப்படுகின்றன. இந்த கற்கள் புதிரான முறையில் தாமாகவே நகர்கின்றன. இதன் பின்னால் தடங்கள் தோன்றுகின்றன. ஆரம்பத்தில் காற்று இந்த நகர்வுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கருதப்பட்டது. ஆனால் பெரிய கற்களை எப்படி நகர்த்துகிறது என்பதை விஞ்ஞானிகளால் விளக்க முடியவில்லை. 2014ஆம் ஆண்டில் டைம்லாப்ஸ் வீடியோவின் மூலம் இந்த கற்கள் காற்றுடன் நகரும் மெல்லிய பனிக்கவசங்களால் நகர்கின்றன என்பது கண்டறியப்பட்டது. இது இயற்கையின் ஒருவித அதிசயமாகவே கணிக்கப்படுகிறது. நித்திய ஜுவாலை. த EternalFlame. New York மாநிலத்தில் உள்ள நித்திய ஜுவாலை அருவி ஒரு சிறிய அருவியில் மறைந்துள்ள அதிசயமான இயற்கை தீயை கொண்டுள்ளது. இந்த தீ சுமார் 20 சென்டிமீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கிறது மற்றும் இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் தேசிய அமெரிக்கர்களால் ஏற்றப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த தீக்கு தேவையான வாயு ரைன் ஸ்ட்ரீக் ஷேல் எனப்படும் 400 மீட்டர் ஆழத்தில் உள்ள ஒரு தனித்துவமான பாறை அமைப்பிலிருந்து வருகிறது. பெரும்பாலான நாட்களில் அருவிதான் இந்த தீயை பாதுகாத்து தொடர்ந்து எரிய வைக்கிறது. சில சமயங்களில் பயணிகள் இந்த தீ அணைந்த பிறகும் அதை மீண்டும் எரிய வைக்கிறார்கள். நரகத்தின் கதவு. த DoorToHell. Turkmenistan நாட்டில் உள்ள டெர்விஸ் பகுதியில் அமைந்துள்ள நரகத்தின் வாயில் என்பது இயற்கை வாயு களஞ்சியமான நிலத்தகடு இடிந்து தரைக்கீழ் மண்டபமாக மாறியதில் உருவானது. 1971ஆம் ஆண்டு புவியியல் அறிஞர்கள் மிதேன் வாயு பரவுவதை தடுக்க இதனை எரியவிட்டனர். சில வாரங்களில் தீ அணைந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து எரிகின்றது. ஆரம்பத்தில் இது ஒரு எண்ணெய் களஞ்சியம் என தவறாக கருதப்பட்டது. இன்று இது ஒரு பிரபலமான சுற்றுலா ஈர்ப்பு மையமாக மாறியுள்ளது. 2009ஆம் ஆண்டு முதல் இதுவரை இந்த இடம் 60,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. பார்வையிட்டதற்கு நன்றி. இவற்றில் எந்த இயற்கை அதிசயத்தை குறித்து உங்களுக்கு அதிகம் பிடித்தது, ஏன் என்பதை கருத்துக்களில் எழுதி சொல்லுங்கள்.